திருச்சிற்றம்பலம். திருமூலரையா திருவடிகள் போற்றி போற்றி. குருவடியும் திருவடியும் வணங்கின்ற பதிவை ஆரம்பிக்கலாம் அன்பர்களே. வாழ்க்கையில் நிறைய நன்மைகள் நடைபெறுகிறது, நிறைய கெட்டவைகள் நடைபெறுகிறது. நம் மனதை பொறுத்து அடியேன் எடுத்து கூறுவது நன்மை தீமை இந்த ரெண்டும் நம் மனதை பொறுத்து. நம் வாழ்க்கையில் நன்மையும் நடைபெறுகிறது, நம் வாழ்க்கையில் தீமையும் நடைபெறுகிறது. இப்போ இந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா நன்மை அப்படின்னு வருது, நல்லதாக நடந்துகிட்டு இருக்கு வாழ்க்கையில். இறைவனை பற்றி சிந்திப்பதே மிகவும் குறைவாகத்தான் இருக்கும். ரொம்ப சந்தோஷமாக இருக்கின்ற நேரத்தில் கண்டிப்பாக இறைவனை பற்றிய சிந்தனை சில பேர்த்துக்கு குறைவாகத்தான் இருக்கிறது. இறைவன் அதனால் எதுவும் கவலைப்பட போகிறாரா அப்படின்னா கட்டாயமாக கிடையாது. இப்போ சந்தோஷமாக இருக்கிறப்ப இறைவனை நினைக்க வேண்டுமா அப்படின்னா நினைக்கிறார்கள், உண்மையான அடியார்கள் நினைக்கிறார்கள். ஆனந்தம் வந்தாலும் இறைவனுக்கு நன்றி கூறுதலும், இந்த ஆனந்தத்திற்கு காரணம் நீதான் அப்படிங்கிற அந்த அர்ப்பணிப்பும் நல்ல அடியார்களிடம், அதாவது உணர்ந்த அடியார்களிடம் இருக்கும். அதை ஆனந்தமாகவே அவர்கள் ஏற்றுக்கொள்வதும் இல்லை. முதல்ல அதை தெளிவாக தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அதை ஆனந்தமாக மனது ஏற்றுக்கொள்கிறது அப்படிங்கும் போது வருகின்ற துக்கத்தை துக்கமாக பார்க்கும். அப்போ துக்கம் வருவது ஆனந்தம் வருவது அப்படிங்கிற அந்த விஷயத்தை பொறுத்தளவு நம்ம பார்த்தோன்னா தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டியது, இது எதுவும் அதுவாக வருவது இல்லை. வருகின்ற துக்கமாக இருக்கலாம், வருகின்ற ஆனந்தமாக இருக்கலாம், எதுவும் அதுவாக வருவதில்லை. இப்போ ஒருத்தருக்கு துக்கம் கடினமான சூழ்நிலையானது வருகிறது அப்படின்னா நம்ம ஏற்கனவே சொன்னதற்கு நேர்மாறாக நடக்கும் நம்ம மனது. என்ன அப்படின்னா எந்த நேரத்தில் கடினமான சூழ்நிலைகள் வருதோ அப்போ உடனே தெய்வத்தோட நினைவு வந்துவிடும். தெய்வத்தோட நினைவு சாதாரணமாக வர்றதில்லை, தெய்வமே காப்பாற்று அப்படின்லாம் வர்றதில்லை. இவ்வளவு பண்ணுனேன் எனக்கு போய் இந்த சாமி இப்படி பண்ணுதே, எப்படி இவ்வளவு நன்மைகளை பண்ணியிருக்கேன், உலகத்தாருக்கு அதை செய்திருக்கிறேன் இதை செய்திருக்கிறேன், இந்த தெய்வம் எனக்கு மட்டும் இவ்வளவு கஷ்டத்தை கொடுக்குதே, தெய்வம் இருக்கிறதா அப்படிங்கிற கேள்வியோடு தான். அப்போ துக்கத்தை மட்டும் இறைவன் கொடுக்கிறார் அப்படின்னு மனம் சொல்லுதா? துக்கத்தை மட்டும் மனது அப்படி நினைக்கிறது என்றால் ஆனந்தத்தையும் அவ்வாறு தானே நினைத்திருக்க வேண்டும். இறைவன் கொடுத்தது, அப்போ நம்ம சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்திருக்கணும்ல, இறைவனுக்கு நன்றி சொல்லியிருக்கணும்ல. அந்த இடத்துல ஒரு விஷயத்தை மட்டும் இறைவனிடம் விட்டு விட்டு ஒரு விஷயத்தை தான் ஏற்றுக்கொள்வது. ஒரு இடத்துல வெற்றி வந்தாலே என்னோட கடின உழைப்பு காரணம், தோல்வி வந்தால் கடவுள் இப்படி பண்ணிட்டாரே, இது முறையே இல்லாத விஷயம் அல்லவா? இயற்கையில் நாம் யோசித்து பார்க்க வேண்டிய விஷயம், வெற்றியானாலும் சரி தோல்வியானாலும் சரி, இதை இறைவன் நமக்கு கொடுப்பது இல்லை.
நன்மையானாலும் சரி தீமையானாலும் சரி அதையும் இறைவன் நமக்கு கொடுப்பது இல்லை. நன்மையோ தீமையோ அது நாம தேடி எடுத்துக்கொண்டது தான், பெற்றுக்கொண்டது தான் அப்படின்னு சித்பவானந்தரையா ரொம்ப தெளிவாக குறிப்பிடுவாங்க. அப்போ வாழ்க்கையில் நமக்கு நல்லது நடக்கணும் அப்படின்னு நினச்சா நீங்கள் நல்லது செய்யணும். வாழ்க்கையில் ஏதாச்சும் நம்ம தவறு செய்தோம்னா அந்த தவறு நமக்கு மீண்டும் வரும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும். ரொம்ப முக்கியமான விஷயம், நம்ம என்ன நினைவில் வாழ்கிறோம் அப்படின்னா இந்த உலகத்தில், ஏன்னா நம்ம இதை மட்டும்தானே பார்க்குறோம், இதையும் தாண்டி படைப்புகள் நிறைய இருக்குது. இருந்தாலும் இந்த உலகத்தில் படைக்கப்பட்ட ஜீவன்களில் ரொம்பவே உயர்வான ஒருத்தர் யார் அப்படின்னா மனித இனம் அப்படின்னு நாம நினச்சிக்கிறோம். எல்லா உயிர்கள் மீதும் ஆதிக்கம் செலுத்துகின்ற தன்மை யாருக்கு அதிகமாக இருக்கிறது அப்படின்னு நம்ம நினச்சிக்கிறோம் அப்படின்னா மனித இனத்திற்கு இருப்பதாக நினைத்து கொள்கின்றோம். அதாவது ஒரு ஒரு படம் ஓடுது, அந்த படத்தில் ஒரு சிங்கமோ புலியோ மானை வேட்டையாடுகிறது என்றால் அடடா இப்படி பண்ணுகிறதே அப்படிங்கிற அந்த உணர்வு இருக்கிற அதே வேளையில் தான் மாமீசம் எடுத்துக்கொள்ளும் பொழுது அந்த எண்ணம் வருவதில்லை. காரணம், நம் ஆதிக்கத்தை வெளிப்படுத்துகின்றோம். இயல்பாவே தன்னுயிர் மட்டும்தான் பெரிது அப்படின்னு நினைக்கக்கூடிய தன்மையானது மனித இனத்திற்குள் வந்துவிட்டது. தன் உயிர் மட்டும்தான். இதில் குடும்பத்தை கூட கூட பற்றி சில பேர் யோசிக்கிறதில்லை. அப்பா அம்மா, மனைவி, கணவன், குழந்தைகள், இந்த மாதிரி எண்ணங்கள் கூட இருப்பதில்லை. தான் அப்படிங்கிற அந்த எண்ணம், தான் நன்றாக இருந்தால் போதும் அப்படிங்கிற எண்ணம் மனித இனத்திலே அதிகமாக வந்துவிட்டது. இந்த சுயநலம்னு சொல்கிறாங்கல்ல, சில பேர்த்துக்கு ஒரு படி மேலே போய் தன் குடும்பம் சார்ந்து அப்படிங்கிற மாதிரி போயிடுறாங்க. அப்போ அந்த இடத்துல உயிர் அப்படிங்கிறது அவங்க உயிர் தான் பெரிது அப்படின்னும், இல்லைன்னா அவங்க குடும்பத்தில் இருப்பவர்கள் தான் மிக பெரியவர்கள் அப்படிங்கிற எண்ணமும் அவர்கள் மனதில் ஆழமாக வேரூன்றிடுது. அவர்கள்லாம் மேன்மக்கள் ஆவதே கிடையாது. உண்மையாக சொல்லப்போனால் மேன்மக்கள் என்பவர்கள் யார் என்றால், இந்த மண்ணிலும் விண்ணிலும் நீரிலும் நெருப்பிலும் வாழக்கூடிய எல்லா உயிரினங்களும் எல்லா உயிரிகளும் இருக்கு இல்லையா, எல்லா உயிரினங்களும் எல்லா உயிரிகளுக்குள்ளும் இருக்கின்ற உயிரும் நம்ம உயிருக்கு ஈடானது அப்படிங்கிற மாதிரி, நமக்கு எப்படி நம்ம உயிர் பெரிதோ அதே போல்தான் அந்த ஜீவராசிகளுக்கும் அதனின் உயிர் பெரியது. இந்த ரெண்டுக்கும் வேறுபாடு இருக்கான்னா கட்டாயமாக கிடையாது. நீங்கள் உருவ வேறுபாடு வேணால் சொல்லிடலாம். மான் இப்படி இருக்கும், நரி இப்படி இருக்கும், யானை இப்படி இருக்கும், மனிதன் இப்படி இருக்கின்றான் அப்படின்னு வேணால் சொல்லிடலாம். மனிதனுக்கு ஆறறிவு இருக்கிறது, அவர்களுக்கெல்லாம் ஐந்தறிவு இருக்கிறது இப்படின்னு நம்ம கண்டறிந்ததை வைத்தெல்லாம் பேசக்கூடாது.
நம்ம உணர்ந்து கொண்டதை வைத்தெல்லாம் பேசக்கூடாது. இயற்கையில், இயற்கையின் நியதியில் நீயும் உயிர்தான், அந்த விலங்கினங்களும் உயிர்தான், தாவரங்களும் உயிர்தான். அப்போ எல்லாத்தையும் சமமாக பாக பாவிக்கின்ற அந்த ஒரு தன்மை அப்படிங்கிறது ஒரு மனிதனுக்கு வருகிறது அப்படிங்கும்போது தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், எல்லா உயிரினத்திலும் இறைவன் இருக்கிறார், எல்லா உயிரினத்திலும் இறைவன் இருக்கிறார் அப்படிங்கிற எண்ணம் தான். அப்போ அது நமக்குள்ள ஏற்பட்டு விட்டது அப்படின்னா முடிஞ்சளவுக்கு முடிஞ்சளவுக்கு நம்மளுக்கு தெரிந்தோ தெரியாமலோ சில தவறுகளை செய்திருப்போம், உயிர் கொலைகளை செய்திருப்போம், உணவிற்காக ஒரு ஜீவனின் உயிரை போக்கி இருக்கின்றோம் அப்படின்னா அதெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு இனிமேல் தவிர்த்துருங்க. அந்த உயிரை அந்த ஆட்டோட உயிராவோ மாட்டோட உயிராவோ கோழியோட உயிராவோ எண்ணி பார்க்காதீர்கள். அந்த உயிர் நம் உயிராக இருந்தால் அதை செய்வோமா அப்படின்னு எண்ணி பார்த்தோம் அப்படின்னா அதுதான் ஜீவகாருண்யம். வள்ளலார் பெருமான் வந்து அதைத்தான் எடுத்து சொல்கிறார். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் அப்படிங்கிறாங்க. ஐயா அதுக்கும் ஒரு படிக்கு மேலே போயிட்டாங்க. அதெல்லாம் சிறப்பான தன்மை. இறைவன் அந்த குணத்தை வந்து நமக்குள்ளும் கொடுத்திருக்கின்றார். அது மேலோங்கும் போதெல்லாம் நாம் அதை உணராமல் அதை தவிர்த்து விடுகின்றோம். ஏன்னா உணவுக்காக அப்படிங்கும்போது எல்லாத்தையும் விட்டுறோம், இந்த மாதிரி எண்ணங்கள்லாம் விட்டுறோம். உணவு அவ்வளவு பெரிய விஷயம் அல்ல. உயிருடன் ஒப்பிடும்போது உணவு அவ்வளவு பெரிய விஷயம் அல்ல. வாழ்க்கை ஒரு முறை கிடைத்திருக்கிறது, சந்தோஷமாக வாழ வேண்டும். உன் உடல், அந்த உடலுக்குள் இருக்கின்ற உயிர் மட்டும் ஆனந்தமாக இருக்க வேண்டும் என்று நினைத்தால் அதை விட முட்டாள்தனமானது வேறு எதுவும் இருக்காது. உன்னை சூழ்ந்திருக்கின்ற உயிர்களிலிருந்து அனைத்து உயிர்களும் இணக்கமாக, ஒன்றுடன் ஒன்று இணக்கமாக ஆனந்தமாக வாழ்வதே உண்மையான ஆனந்தமாக இருக்கும். அதினிலே நீ உயர்ந்தவன், மற்ற உயிர்களெல்லாம் தாழ்ந்தவை என்று நினைவு உன் மனதில் வந்துவிட்டாலே அது பேராபத்தானது அப்படிங்கிறத மனதில் எப்பொழுதுமே நிறுத்தி கொள்ளுங்கள். வாழ்க்கை ரொம்ப சின்னது தான். இறைவன் கண்மூடி திறப்பது தான் நம் வாழ்க்கை அப்படின்னு நினச்சிக்கிட்டோம்னா நம்ம வாழ்கிற நாட்களை எண்ணி பார்த்தால் சிரிப்பாகத்தான் இருக்கும். வாழ்கின்ற நாட்களில் பாதி நாள் தூங்கியே போயிடுது, பாதி நாள் பிறரை பற்றி புறம் பேசியே போயிடுது, பாதி நாள் பிறரை பற்றி அந்த எண்ணம், அவங்க அப்படி இருக்காங்க இப்படி இருக்காங்க அப்படிங்கிற அந்த பொறாமையிலே போகுது. நமக்காக வாழ்ந்தது எத்தனை நாள் அப்படின்னு கேட்டால் கிடையவே கிடையாது. நமக்குள் இருக்கின்ற ஜீவனை உணர்ந்து கொள்வதற்காக எத்தனை மணி நேரம் செலவு செய்தீர்கள்னா அது கூட கிடையாது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. சரி, மற்றவங்களுக்காக நல்லது எத்தனை நாள் நினச்சிங்கன்னா அது சுத்தமாக இல்லாமல் போயிடுச்சு இந்த காலகட்டத்தில்.
அப்போ சிவபெருமான மனதில் நிறுத்தி எந்த ஒரு கடினமான சூழ்நிலை வந்தாலும் அவர் நாமத்தை மட்டும் சொன்னால் போதும். அவர் நாமத்தை மட்டும் சொன்னால் போதும். ஓம் நம சிவாய அப்படிங்கிற மந்திரத்தை எப்போவுமே சொல்லிக்கிட்டு இருங்கள். எப்போவுமே நல்லது நடந்தாலும் சரி, மனது கஷ்டப்பட்டாலும் சரி, பிறர் சந்தோஷமாக இருக்கும்போது நீங்கள் அந்த சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, ஓம் நம சிவாயன்னு சொல்லி அவங்கள ஆசீர்வாதம் பண்ணுங்க. ஓம் நம சிவாயன்னு சொல்லி உங்களை நீங்களே ஆசீர்வாதம் பண்ணிக்கோங்க. அது ஒரு உயர்ந்த தன்மையை உங்களுக்குள் ஏற்படுத்தும். அது பெரிய மாற்றத்தை நம்முள் உண்டு செய்யும். அந்த மாற்றத்தை நாம் உணர்ந்து கொள்ளும் பொழுது உண்மையாகவே இந்த பிறப்பு எதற்கு அப்படிங்கிற தேடலை ஆரம்பித்து விடுவோம். எப்போவுமே உண்மையை விட பொய் கொஞ்சம் பிரகாசமாக தான் இருக்கும். அதெல்லாம் எந்த மாற்று கருத்துமே இல்லை. ரொம்ப சத்தான பொருள் நமக்கு பிடிக்காது. சத்தில்லாத இந்த தின்பண்டங்களை பார்த்தால் நாக்கில் எச்சி ஊறும், அதை சாப்பிடணும் அப்படின்னு. ஏன்னா அதுக்கு உடலுக்கு வந்து ஒவ்வாதல்லவா. அப்போ அது மீது ஒரு ஈர்ப்பானது எப்படியுமே ஏற்படுகிறது அல்லவா. ஏன்னா வர்ணங்கள் தீட்டி இருப்பார்கள், அதை அலங்காரப்படுத்தி இருப்பார்கள். அதே இந்த இடத்துல காய்கறிகள் எடுத்துக்கிட்டால் நமக்கு அதுக்கு மேலே கொஞ்சம் வெறுப்பு வரும். காரணம் கசப்பாக இருக்கும், புளிப்பாக இருக்கும், துவர்ப்பாக இருக்கும். அப்போ நல்லவைகள் எப்பொழுதுமே பிரகாசம் குன்றிதான் இருக்கின்றன. அதே சமயத்தில் தீயவைகள், போலிகள் கொஞ்சம் பிரகாசமாகத்தான் இருக்க செய்யும். வாழ்க்கையிலே இந்த ஆன்மீக அனுபவம் அப்படிங்கிறது பார்த்திங்க அப்படின்னா சுயமாக வர வேண்டும், சுயமாக வர வேண்டும். அதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். சுயமாக ஆன்மீக அறிவு அப்படின்னா எதை வச்சு நம்ம சொல்ல முடியும்? சுயமாக ஆன்மீக அறிவு என்பது நாம் அனுபவ ரீதியாக அதை உணர்ந்திருக்க வேண்டும். அனுபவ ரீதியாக உணர்தல் அப்படிங்கிறது நாம இறைவனை மனதில் நிறுத்தி, நாம இறைவனை நினைத்து ஜபம் செய்து, நாம அவரை நினைத்து உருகி உருகி வழிபட்டு இருக்கும் பொழுது கண்டிப்பாக நமக்குள் அந்த உணர்தல் அப்படிங்கிறது கட்டாயமாக ஏற்பட்டு இருக்கும். அப்படிப்பட்ட உள்ளத்திலே இறைவன் குடியிருப்பார். அதில் எந்த ஐயப்பாடும் எந்த சந்தேகமும் நமக்கு தேவையில்லை. அப்போ உண்மையை விட போலி கொஞ்சம் பிரகாசமானதாக இருக்கிறது என்றால் அதை எப்படி கண்டுபிடிப்பது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? அந்த மாயையிலிருந்து எப்படி விடுபட வேண்டும் அப்படிங்கிறது அதை நம்ம தேடி அறிந்து கொண்டு தான் ஆக வேண்டும். ஒரு அடியார் கேட்டிருந்தார், அதற்கான பதிலையும் நாம் கொடுத்து விட வேண்டும். இது அடியேன் வந்துட்டு கொடுக்க விருப்பம் இல்லாவிட்டாலும் கொடுக்க வேண்டும். சிவபித்தன் நம்ம பூமி நம்ம சாமி, இது நம்முடைய சேனல், நீங்கள் தொடர்ந்து பார்த்துருப்பீங்க. இது மட்டும்தான் நம்மளுடைய சேனல். இது கருத்து பரிமாற்றத்திற்காக, இன்னும் ஆன்மீக கருத்துக்களை பரிமாறிக்கொள்வதற்காக ஏற்படுத்தப்பட்ட இரண்டு சேனல்கள். வேறு எதுவும் அடியேனோடது அல்ல. இன்னும் சொல்லப்போனால் நம் குழுவால் நிர்வாக நிர்வகிக்கப்படுவதும் அல்ல. இப்போ நம்ம சொன்னோம் இல்லையா, உண்மை கொஞ்சம் பிரகாசம் கம்மியாகத்தான் இருக்கும். அதே அதனுடைய பிரதிபிம்பம் அப்படிங்கிறது கொஞ்சம் பிரகாசமாகத்தான் இருக்கும். அதை பிரித்து கண்டுபிடிக்க முடியவில்லை என்று ஒரு அடியார் கேட்டிருந்தார். நிறைய இடங்களில் உங்களுடைய குரலானது கேட்கிறது ஐயா, இதிலே எது உங்களுடைய சேனல் என்று தெரியவில்லை அப்படின்ட்டு கேட்டிருந்தாங்க. அடியேன் சொல்வது இன்றும் ஒன்றே ஒன்றுதான். அடியேன் குரலை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இறைவன் அந்த குரலின் வாயிலாக உங்களுக்கு என்ன கூற வருகிறார் என்பதை மட்டும் நீங்கள் உணர்ந்து கொண்டால் அது மிக சிறப்பானதாக இருக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா அடியேன் குழுவுக்கு வந்து இந்த இசையை போ இசையை அதில் கொண்டு வந்து அதனை மெருகேற்றி அதை உங்களுக்கு கொடுக்கின்ற வகையிலே யாருக்கும் தெரியாது. அதனால் அந்த குரலை மட்டும் எடுத்து நாம் உங்களுக்காக கொடுத்து கொண்டிருக்கின்றோம். இன்னும் அதில் திறம்பட இருப்பவர்கள் அதிலே இசையும் சேர்த்து அதை உங்களுக்கு கொடுக்கின்றார்கள். அப்படிங்கும்போது நல்லா தான் இருக்குது. கேட்கும்போது நமக்கே வந்துட்டு ஒரு மாதிரி நல்லா தான் இருக்குது. அதையும் நீங்கள் கேட்டு ரசிக்கலாம். அந்த வகையில் ரொம்ப சந்தோஷம். எல்லாருக்குமே நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். ஏன்னா நம்மால் கூட அத்தனை பேருக்கு இந்த விஷயங்களை கொண்டு போய் சேர்க்க முடியாது. அந்த அளவுக்கு நாம் ஒன்றும் எல்லாத்துக்கும் தெரிஞ்ச பிரபலம் கிடையாது. இறைவன் அனுகிரகத்தால் அது எப்படி செல்ல வேண்டுமோ அந்த கருத்துக்கள் அப்படி சென்று கொண்டிருக்கின்றன. அடியனுடைய வேண்டுதல் ஒன்றே ஒன்று தான் இந்த இடத்துல. ஒருவேளை ஒருவேளை அதை பணத்திற்காக நீங்கள் செய்தால், பணத்திற்காக செய்தால் அடியேன் விண்ணப்பித்து கேட்டுக்கொள்கின்றேன். பணத்திற்காக செய்தால் முடிஞ்ச அளவுக்கு அருகாமையில் இருக்க சிவாலயத்திற்கு அதிலே ஒரு பெரும் பங்கை நீங்கள் செலவிட்டே ஆக வேண்டும். இது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா சிவன் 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 அவ்வளவுதான் அடியனுக்கு தெரிந்த ஒரே விஷயம். அடியேனால் இயன்றளவு இங்கிருக்கின்ற ஆலயங்களை குழு வந்துட்டு செயல்பட்டு அதை ஓரளவுக்கு அடியேனுக்கு இறைவன் இட்ட கட்டளைப்படி என்ன அடியேனால் இயன்ற அளவு ஆலயங்களுக்கு சில பணிகளை செய்து வருகின்றோம். இப்படி அந்த குரலை எடுத்து நீங்கள் பயன்படுத்தி கொண்டாலும் கூட அடியனுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்கள் தாராளமாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். நிறைய பேர் கேட்குறாங்க, உங்கள் குரலை எடுத்துக்கலாமா எடுத்துக்கலாமா? என் குரலை எடுக்கிறதுக்கு இறைவன்கிட்ட தான் நீங்கள் அனுமதி கேட்கணுமே தவிர அடியேன்ட்டெல்லாம் கிடையாது. நீங்கள் எடுத்துக்கோங்க. ஆனால் ஒரே ஒரு வேண்டுகோள், அந்த வேண்டுகோளை மட்டும் மனதிலே ஏற்றி வைத்து கொள்ளுங்கள். ஒருவேளை அதன் மூலமாக நீங்கள் பணம் சம்பாதிக்க வேண்டும் என்று நினைத்தால் அது இறைவனிட்ட கட்டளையாக இருந்தால் நடக்கட்டும். ஆனால் அதில் எப்பொழுதும் போல ஒரு பெரிய பங்கு அருகாமையில் இருக்கக்கூடிய சிவாலயத்திற்கு சென்று விட வேண்டும்.
சென்றுவிட வேண்டும். இது அடியேனுடைய தாழ்மையான வேண்டுகோள். மறந்திடாதீங்க. சிவாலயத்தை மீட்பது, சிவாலயத்தை புனரமைப்பது அப்படிங்கிறது அடியேனுக்கு இறைவன் இட்ட கட்டளை. அடியேனால் முடிந்த வகையில் அதை செயல்படுத்தி கொண்டிருக்கின்றோம். அதை நீங்கள் உங்கள் அருகாமையில் இருக்கக்கூடிய ஆலயத்திற்கு அதை செலவிடுங்கள். ஆலயத்தை புனரமைக்க பாடுபடுங்கள். அது உங்களுக்கு சிவபெருமான் இட்ட கட்டளையாக இருக்கும். அதனால தான் நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன். இன்னொன்று, எப்போவுமே குருவோட அனுமதி எப்பவுமே தேவைப்படும். ஒரு விஷயத்தை நம்ம பேசுகிறோம் அல்லது நாம் பெற்ற கருத்துக்களை நாம் பரிமாறிக்கொள்கின்றோம் அப்படின்னா, நம்ம யாரை குருவாக ஏற்றுக்கிட்டோமோ, நமக்கு யார் உபதேசம் செய்தார்களோ அவர்களுடைய அனுமதி அப்படிங்கிறது கட்டாயமாக வேண்டும். ஒரு விஷயத்தை நாம் தெல்ல தெளிவாக பிறருக்கு எடுத்து கூறும் போது திருமந்திரத்திலே திருமூலப் பெருமான் ரொம்ப தெளிவாக இறைவனின் பெரும் கருணையை பற்றி, இறைவனின் இருப்பை பற்றி, இந்த உடலே கோவில் அப்படிங்கிறத பற்றி, இந்த உடல் இயக்கங்களை பற்றி, நீங்கள் மூச்சுகளை எப்படி வந்துட்டு கையாள வேண்டும் அப்படிங்கிறத பற்றி, இறைவனை எப்படி நீங்கள் உணர்ந்து கொள்ள முடியும், அவர் தரிசனம் எப்படி கிடைக்கும், யாருக்கு கிடைக்கும் என்ற வகையிலும் கூட ரொம்ப அருமையாக எடுத்து கூறியிருப்பார். இதை ஒரு குரு மூலமாக நாம் அறிந்து கொள்கின்றோம் அப்படிங்கும் போது அந்த குருவின் அனுமதியுடனே அனைத்தையும் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ எனக்கு குருவானது குருவாகப்பட்டவர் கிடைக்கவில்லை அப்படின்னா அந்த சிவபெருமானையே குருவாக ஏற்றுக்கொண்டு, திருமூலரை குருவாக ஏற்றுக்கொண்டு நாம் வந்துட்டு படிப்படியாக தியானத்தில் அமரும் போது அவர்களின் அருளானது நமக்கு கிடைக்கப்பெறும் பொழுது அந்த பயிற்சிகளுக்கு அவர்கள் வழிகாட்டினால் நாம் அதை மேற்கொண்டு செய்யலாம். அதுவரையிலும் பொறுத்திருக்க வேண்டும். அது எப்பவுமே உரிதான ஒரு விஷயம். நாம் குருவாக நினைப்பவர்களை அவர்களுடைய அனுமதி இல்லாமல் சில விஷயங்களை நாம் செய்யும் பொழுது அது பாதகமாகத்தான் எப்பொழுதும் சென்று முடியும் அப்படிங்கிறத எந்த நேரத்திலையும் மறந்துடாதீங்க. ஒரு குருவின் உபதேசம் இதுதான் செய்ய வேண்டும் என்று நினைத்தால் கீழ்ப்படிந்து அணி அடிபணிந்து அதை பணியாற்றிட வேண்டும். அதை மீறி நாம் செயல்படும் பொழுது கண்டிப்பாக அது வாழ்க்கையிலே நமக்கு ஒரு பெரிய எதிர்வினையை ஆற்றிவிடும் அப்படிங்கிறத முழு மனதுடன் நீங்கள் ஏற்றுக்கொண்டு தான் ஆக வேண்டும். அப்போ அதற்கு தகுந்தாற் போல நம் வாழ்க்கையும் அமைந்திடும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், உண்மை எப்பொழுதுமே மறைந்து தான் இருக்கும், உண்மை மங்கி தான் இருக்கும். பொய்யானது நல்ல அலங்காரத்துடன் பிரகாசமாக இருக்கும். இந்த வகையிலே உண்மையை கண்டறிவது அப்படிங்கிறது சாத்தியமா அப்படிங்கிற கேள்வி நமக்குள்ள எப்பொழுதுமே எழுந்து கொண்டு தான் இருக்கும்.
சாத்தியம் இல்லாமல் போகுமா? ஏன்னா நிறைய விஷயங்கள் இருக்கிறது. இப்போ நிறைய கூட்டம் இருக்கிறது, நிறைய தாய்மார்கள் நிற்கிறார்கள் என்றே வைத்துக் கொள்ளுங்களேன். அந்த நிறைய தாய்மார்கள் கூட்டத்திலே உன் தாய் ஒரு பக்கம் நிற்பார்கள். அந்த கூட்டத்தில் ஒருவராக உன் தாய் நிற்கிறார்கள் என்றால் உன் தாயை உன்னால் இனம் காண முடியுமா முடியாதா அப்படின்னு கேட்டால் உள்ளார்ந்த உணர்ச்சியை உன் தாயை உனக்கு அடையாளம் காட்டிவிடும். அது ஒரே போல் அனைவரும் இருந்தாலும் அவர்களின் ஸ்பரிசம், அவர்களுடைய அந்த ஆற்றல், இதுவே நமக்கு நம்முடைய தாயை வந்து அடையாளம் காட்டி கொடுத்துவிடும். அதே போல்தான் இறைவன் உண்மை பரம்பொருள் நம்முள் தான் ஒளிந்திருக்கின்றார். ஆனால் ஒளிந்திருக்கிறார், மறைந்திருக்கிறார். மறைத்தல் தொழிலை செய்பவராயிற்றே மறைந்தும் இருக்கின்றார். இந்த போலி அதனுடைய பிரதிபிம்பம், நாம் அதை வந்து என்னன்னு சொல்லலாம், ஒரு மாயையின் காரணமாக நான் சிலவற்றை அறிந்து கொண்ட பின்னர், வாழ்க்கையிலே ஆன்மீகத்தில் ஒரு சிலவற்றை தெரிந்து கொண்ட பின்னர் நான் அறிந்ததுதான் உண்மை என்று நினைக்கும் பொழுது அது மிகவும் பிரகாசமானதாக இருக்கிறது. அந்த பிரகாசம் உண்மையை மறைத்து விடுகிறது. உண்மை பரம்பொருளை தேடுவது அப்படிங்கிறது ரொம்ப கடினமான விஷயமும் அன்று, ஆனால் ரொம்ப எளிதான ஒன்றும் அல்ல. ஏன் அப்படி சொல்கின்றோம் என்றால், கடினமாக விஷயம் என்று நினைத்தால் நாம் காலடி எடுத்து வைப்பதே இல்லை. சுலபமானது என்று நினைத்தால் அதை ரொம்ப துச்சமாக நினைத்து விடுகின்றோம். அதில் உள்ள ஆழத்தை புரிந்து கொள்ள வேண்டும். இறைவனை உணர்ந்து கொள்ளுதல் என்பது நம் மனதின் ஆழத்தை பொறுத்தது, மனதில் உள்ள அன்பை பொறுத்தது. எக்காலத்தில் நம் மனதில் அன்பு அதிகமாகின்றதோ அக்காலத்தில் நீங்கள் கவனித்து பார்த்தால் இறை ஆற்றலும் அதிகமாயிருக்கும். மனதிலே இன்பம் உண்டாக உண்டாக, அன்பு மேலோங்க மேலோங்க இறைத்தன்மையானது உங்களிடம் வந்து கொண்டேதான் இருக்கும். பிறரை பார்க்கும் பொழுதெல்லாம் இறைவனாக பார்க்கத் தோன்றும். பிறரை பார்க்கும் பொழுதெல்லாம் அவர்களை கைகூப்பி வணங்கத் தோன்றும். பிற ஜீவன்களை பார்க்கும் பொழுதெல்லாம் இறைவனாகவே பார்க்கத் தோன்றும். அப்படிப்பட்ட எண்ணம் யார் மனதில் வரும் என்றால் அன்பு மிகைப்பட்டவர் உள்ளத்தில் மட்டுமே அந்த மாதிரி எண்ணங்கள் தோன்றும். அப்படிப்பட்டவர்களை பார்த்தால் தேஜஸுடனும் நல்ல பொலிவுடனும் காணப்படுவார்கள். இது ரொம்ப அற்புதமான விஷயமாக இருக்கும். அப்படிப்பட்டவர்கள்தான் உள்ளத்திலே இருக்கின்ற உண்மை பரம்பொருளை அவர்களால் அறிந்து கொள்ள முடியும். என உண்மை மங்கி இருந்தாலும் பொய் பிரகாசித்திருந்தாலும் உண்மையை தேடி கண்டுகொள்ள வேண்டும் என்ற எண்ணம் ஒருவருக்குள் வரும் பொழுது அவர்களுக்கு இறைவன் வழிகாட்டுகிறார். இறைவன் அந்த ஜோதியை கண்டுகொள்வதற்கு வழிகாட்டுகிறார். ஜோதியை மட்டுமல்ல, வாழ்க்கையில் நீங்கள் நல்லவர்கள் கெட்டவர்கள் என்று யாரும் இல்லாவிட்டாலும் உங்களுடன் இணக்கமாக இருப்பவர்கள், உங்கள் உணர்வுக்கு ஒத்தவர்கள் யார் என்று அறிந்து கொள்ள வேண்டுமென்றாலும் நாம் இறைவன் மேல் பாரத்தை போட்டுவிட்டு நாம் நடைபோடும் பொழுது கண்டிப்பாக அவர் பல விஷயங்களில் நமக்கு அதனை காட்டிக் கொடுக்கின் காட்டிக் கொடுக்கின்றார்.
அப்போ அதனை நம்ம தொடர்ந்து பயணித்து செல்லும் பொழுது நம்மால் நிறைய விஷயங்களை அறிந்து கொள்ள முடிகிறது. அடியேன் மீண்டும் கூறுவது ஒன்றே ஒன்றுதான். உண்மை மங்கி அமைதியாக ஒளிந்துதான் இருக்கும். பொய் பிரகாசமாக தன்னை மெருகேற்றி கொண்டு ஆடம்பரப்படுத்தி கொண்டுதான் இருக்கும். ஆடம்பரம்தான் உண்மை என்று நினைத்தால் நம்மால் உண்மையை உணர்ந்து கொள்ள முடியாது. ஆடம்பரத்தை மாயை என்று உணர்ந்து கொண்டு ஆடம்பரத்தை கடந்து, அந்த போலியான பிரகாசத்தை கடந்து உள்ளே ஒளிந்திருக்கின்ற அந்த அருட்பெரும் ஜோதி மங்கலாகத்தான் இருக்கும், மறைவாகத்தான் இருக்கும், ஒளிந்துதான் இருக்கும் உண்மை. அதை தேடி கண்டு கொண்டால் அந்த ஒளியின் பிரகாசத்திற்கு முன்னால் இந்த போலி வேடம் போட்ட வெளிச்சம் மங்கி போகும்.